ஒரு எமர்ஜென்சிக்கு எங்களால் போக முடியல, கொல்ல முடியல. வெளி இடத்துல போனால் ஏன் வர, எதுக்கு போகிற, என்னான்ட்டு எங்களை கேள்வி கேட்குறாங்க.
இந்த அம்மாவோ இங்கேருந்து பாத்ரூம் போனா ஒரு பையன் கெஞ்சி ஆச்சுன்னு உட்கார்றான். உட்காந்து, ஏய் ஏன் இங்க வர, ஏய் இங்கே வர, எங்கப்பா உங்களை தாண்ட இங்கே வராது, நீ நீ என்ன உனக்கு வேலை இங்க, உங்க ஏரியா இது, இது என் ஏரியா, நீ இங்க வராத, நான் கெஞ்சி அடிப்பேன், திட்டுவேன், போலீஸ்கார கேட்கட்டும், நீ போடி அப்படின்றான்.
இப்போ அந்த அஞ்சு மாசமா இடிச்சதுனால அங்கங்க பாத்ரூம் போக முடியாம ரொம்ப லாங், ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆறு மாசம் சார், வயிறு வலி சார், வயிறு மூட்டை கட்டி போக முடியும். சரி, இந்த மக்களுக்காக இறங்கி வேலை செய்யறதுக்கு எந்த அதிகாரம் வரல, அது எந்த கட்சிக்காரன் வரல, மேயர் அம்மாவோ எந்த கவுன்சிலரோ எதுவும் வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு என்ன இது இப்படி இருக்குது, இத்தனை நாள் ஆச்சே, இதே எப்படி போகுதுங்க பாத்ரூம், கொஞ்சம் யோசிச்சுக்கோங்களா.
நான் இங்கே புளியந்தோப்பு கேஎஸ்ஆர் புரத்தில் வசிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்து டாய்லெட்டை வந்து இடிச்சிட்டாங்க. இந்த அஞ்சு மாசமாவும் எல்லா மக்களும் இங்கே இருக்கிற ஒரு நூற்றி எண்பது பேர் வசிக்கிறாங்க. எல்லா வீட்லேயும் முக்கால்வாசி பேர் வீட்டில் டாய்லெட் கிடையாது. எல்லாம் பொது கழிப்பிடத்துல தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க டாய்லெட்டு. இப்போ அந்த அஞ்சு மாசமா இடிச்சதுனால அங்கங்கே பாத்ரூம் போக முடியாமல் ரொம்ப லாங், ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு நிறைய வாட்டி கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா கவுன்சிலரும் எதுவும் பண்ணலை, யாருமே சரியான முறையில் பதில் சொல்லலை. அதனால இப்போ என்ன ஆச்சுன்னா, இங்கே முக்கால்வாசி பேர் வயசானவங்களும் கண்ணு தெரியாதவங்க, கொஞ்சம் நடக்க முடியாதவங்க தான் முக்கால்வாசி இருக்காங்க. ஒரு அடிப்படை வசதி கூட இந்த இடத்துல, இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷமா இங்கே இருந்திருக்கு. ஒரு ரெண்டு வருஷம் இல்லை, நூறு வருஷமா இது மக்களுக்கு வந்து பயனடைஞ்சு இருக்கு டாய்லெட். இது இந்த டாய்லெட் எடுத்ததுனால அஞ்சாறு மாசம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இந்த மக்களுக்கு எங்களுக்கும் எதுவுமே சொல்லலை யாருமே. அதனால உடனடியாக இது தமிழ்நாடு அரசும் சரி, இது மேயரும் சரி, கவுன்சிலரும் சரி, உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் பாத்ரூம் இல்லாத நாங்கள் ரொம்ப தூரம் லாங்கெல்லாம் போகிறோம், கொள்கிறோம். எங்களுக்கு இல்லை, இது ஆறு மாசமா நாங்கள் கஷ்டப்படுறோம். ஒரு எமர்ஜென்சிக்கு எங்களால் போக முடியல, கொல்ல முடியல. வெளி இடத்துல போனால் ஏன் வர, எதுக்கு போகிற, என்னான்ட்டு எங்களை கேள்வி கேட்குறாங்க. இங்கே அஞ்சு மாசமா ஆகுது கக்கூசை இது பண்ணி. எங்களுக்கு என்ன அதுன்னு கட்டி கொடுக்க ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்டால் இதோ வரேன் இதோ வரேன்னு ஏமாத்துறாங்க. அதை பற்றி என்ன அதுன்னு இது பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு கட்டி கொடுக்கணும் சார். எங்களுக்கு பாத்ரூமு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. குழந்தைங்க குட்டி வச்சுக்கு நாங்கள் ரோட்டுக்கு ஓடுறோம், ரொம்ப லாங்கில் போடுறாங்க. எங்களுக்கு நீங்கள் என்ன ஏதுன்னு இது பண்ணி கொடுக்கணும். இது ஒரு இல்லை சார், ஒரு எழுபது எண்பது வருஷமா இருக்குது சார் இது இந்த பாத்ரூமு. ஆமாம் சார். என்னங்க சார்? ஏன் அஞ்சு எட்டு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது சார்.
குமாரசாமி ராஜாபுரம். எங்களுக்கு கக்குசு வசதி இல்லை. பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நாங்கள் போகிறோம், நாயாக வந்து பிடுங்குது. சரியா நாங்கள் சாப்பிட்றதே இல்லை. ஆறு மாதம் ஆகுது கக்குசை இடிச்சு. இந்த இடிச்சதுனால எங்கள் வீட்டில் வந்து தண்ணி கக்குசு தண்ணியெல்லாம் நிற்குது. இதோ ரெண்டு வாரம் ஆச்சு. இன்னைக்கு தான் வந்து காவாவை எடுத்து விட்டாங்க.
எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் அந்த கக்குசை கட்டி கொடுக்கணும்.
இந்த ஏரியாவில் வந்து நான் வந்து எழுபது வருஷமாக இருக்கேன். இப்போ பிறந்ததுலேருந்தே தான் இந்த பகுதியில் வந்துட்டு பல ஆண்டுகளாக எனக்கு தெரிஞ்சு இந்த டாய்லெட் இருந்தது. இப்போ சமீபத்தில் வந்து எல்லா இடத்துலையும் டாய்லெட் வந்து புதுப்பிக்கிறாங்க. அந்த புதுப்பிக்கும் போது இதையும் புதுப்பிச்சு தரேன்னு தான் ஜேஇ சொன்னார், ஜோனல் ஆஃபீஸர் எல்லாமே சொன்னாங்க. அதுக்கு மேற்பட்டு இப்போ கேட்டால் இன்னும் ஃபண்ட்ஸ் ஒதுக்கல, அது ஒதுக்கலன்றாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து வீடுங்களில் வந்து சரியான முறையில் யார் வீட்லையும் வந்து டாய்லெட்டே கிடையாது. அந்த டாய்லெட் இல்லாததுனால அவங்க பல தூரம் போக வேண்டியதாக இருக்குது. இந்த சைடில் போனால் ஒரு அரை கிலோமீட்டர், இந்த சைடில் போனால் ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி போகணும். அதனால் அவசர ஆபத்துக்கு இந்த எதிரில் வந்து இங்கே துளசி நாயக்கன் தெருன்னு இங்கே கம்பெனிங்கெல்லாம் நிறையது. அவங்க டாய்லெட்டு போகிறதுக்கு, யூரின் போகிறதுக்கெல்லாம் எந்த வசதியும் இல்லை. அதே டைமில் போக்குவரத்துக்கு போகிற வரவங்களுக்கும் அவங்களுக்கும் டாய்லெட் வசதி இல்லை. இதனால் வந்து கேட்டாங்கன்னா எந்த ரெஸ்பான்சிபிளும் கிடையாது. கவர்மெண்ட்ல வந்து சரியான முறையில், கார்பரேஷனில் சரியான முறையில் பதில் கொடுக்கல. அதனால வந்து இதை நடவடிக்கை கொடுக்க சொல்லிட்டு ஜோன் ஆஃபீஸ்கிட்ட கார்பரேஷனில் எல்லாத்துலேயும் புகார் அளித்தோம். அந்த புகார் அளித்தோம், இதெல்லாம் எந்த பதிலும் கேட்டல. கார்பரேஷன் வந்து ஜேஇ வந்து தோ தோ தோன்ற கண்டி அவர் யாருக்குமே மரியாதை கொடுக்க கேட்டார். கேட்டால் ஒருமையில பேசுவார் அவர். அந்த ஒருமையில பேசுறதுனால நாங்களே ஜேஇ ஆஃபீஸ் பக்கத்துக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணிட்டு என்னடா இதுன்னு சொல்லிட்டு விட்டுறோம் சார். இந்த டாய்லெட் அமைச்சு கொடுக்கறதுக்கு உடனடியாக உதவி செஞ்சால் மிக மிக நல்லா இருக்கும். இங்கே பல ஆயிரம் பேர் பாதிக்கப்படுறாங்க சார்.